இனிய இல்லறம் திருமணத் தயாரிப்பு கையேடு. ஆசிரியர் குழு. அருள்பணி அ. சு. ஜான் பீட்டர், முனைவர் அ. அந்தோனி குருசு, அருள் சகோதரி ஸ்டெல்லா ரூபி FPS. அருள்பணி சிரில் ஏ.ஜே. வெளியீடு தமிழக ஆயர் பேரவையின் குடும்ப நலப் பணிக்குழு. உள்ளடக்கம். ஆசியுரை. என்னுரை. ஷோ திருமண தயாரிப்பு பயிற்சியின் நோக்கம். 1. உன்னையே நீ அறிந்து கொள். 2. திருமணம் ஓர் அருள் அடையாளம். 3. பிரிதலும் இணைதலும். 4. பாலியல் வழியாக ஒன்றுபட ஓர் அழைப்பு. 5. நெருக்கம். 6. இயற்கை முறையில் குழந்தை பிறப்பை திட்டமிடல். 7. முதல் குழந்தை பேறு. 8. தாய்மையும் குழந்தை வளர்ப்பும். 9. கர்ப்பமும் கற்பும். 10. ஆண் பெண் வேறுபாடுகளை அறிதல். 11. பொருளாதாரம். 12. திருச்சபையின் திருமணச் சட்டங்கள். 13. குடும்ப ஆன்மீகம், குடும்ப செபம். 14. குடிப்பதற்கான காரணங்கள், குடிக்கின்றவர்களின் நிலை.